வணக்கம். பாரதத்தின் பிரம்மாஸ்திரமான பிரம்மோஸ் ஏவுகணைக்கு தேவையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. உலகின் மிகச்சிறந்த இந்த சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையை பிலிப்பைன்ஸ் வாங்குவது சர்வதேச ஊடகங்கள் அனைத்திலும் பெரும் செய்தியாகியுள்ளது. பசிபிக் கடலோர நாடுகளை மிரட்டி தமது கட்டுப்பாட்டில் வைக்க நினைக்கும் சீனாவின் முயற்சிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது பிரம்மோஸ் ஏவுகணையின் ஏற்றுமதி. இப்போது அடுத்த மாதம் முதல் வாரத்தில் பாரதத்தின் பெருமைக்குரிய தயாரிப்பும் உலகின் அதிவேக சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையுமான பிரம்மோஸ் பிலிப்பைன்ஸிற்கு சென்று சேரும் என்று அறிய முடிகிறது. இந்தோனேஷியாவும் இப்போது பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க விருப்பம் தெரிவித்துள்ளது. பிரம்மோஸ் ஏவுகணையும் மற்ற சில தளவாடங்களும் வாங்க விரும்புவதாக வியட்நாமும் தெரிவித்துள்ளது. 2025 ஆகும்போது 35,000 கோடி ரூபாய் பாதுகாப்புத்துறை தளவாடங்கள் ஏற்றுமதி என்ற இலக்குடன் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது பாரதம். ஏவுகணை ஏற்றுமதி இந்தியா அந்த இலக்கை அடைவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. 1990களில் நாட்டிற்கு சொந்தமான மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு குரூஸ் ஏவுகணை இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்தது பாரதம். அதற்கு ஒரு வகையில் வளைகுடா போர் காரணமாக இருந்ததென்று கூறலாம். முன்கூட்டி திட்டமிட்ட இலக்கை தாக்குவது மட்டுமல்ல, இலக்கு நகர்ந்து கொண்டிருந்தால் அதை துரத்தி சென்று தாக்கி அழிக்கும் திறனுள்ளதாகும் குரூஸ் ஏவுகணைகள். புவியின் மேற்பரப்பிலிருந்து சில மீட்டர்கள் உயரத்தில் தான் இந்த வகை ஏவுகணைகள் பறந்து செல்லும் என்பதால் ரடார் கண்களில் அவ்வளவு எளிதாக சிக்காது. அன்று DRDOவின் தலைவராக இருந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் அப்துல் கலாமும் ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை இணை அமைச்சராக இருந்த NV முகாலோவும் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தார்கள். 1998 பிப்ரவரியில் மாஸ்கோவில் கையெழுத்தாகி இருந்தது அந்த ஒப்பந்தம். அன்று இந்த வகை ஏவுகணை தொழில்நுட்பத்தை கொண்டிருந்த வெகு சில நாடுகளில் ஒன்றாக இருந்தது ரஷ்யா. இந்தியாவின் பிரம்மபுத்திரா நதி, ரஷ்யாவின் மாஸ்கோ நதி ஆகியவற்றின் பெயர்களை சேர்த்து பிரம்மோஸ் என்று ஏவுகணைக்கு பெயர் வைக்கப்பட்டது. ப்ரொபல்சன் தொழில்நுட்பம் ரஷ்யாவும் கைடன்ஸ் சிஸ்டம் இந்தியாவும் மேம்படுத்தின. தொடர்ந்து 1998 ஒப்பந்தத்தின்படி DRDOவும் NPO மெஸ்னேஸ்ட்ரேயனியாவும் இணைந்து பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் உருவாக்கப்பட்டது. சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகள் தயாரிப்பதுதான் இந்த நிறுவனத்தின் நோக்கம். 2001 ஜூன் 12 ஒடிசாவின் சாந்திப்பூரில் ஏவுகணையின் முதலாவது சோதனை நடத்தப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து பல மாற்றங்கள், மேம்படுத்தல்களுக்கு பிறகு இன்று காணும் உருவையும் வலிமையையும் அடைந்துள்ளது பிரம்மோஸ் ஏவுகணை. 2006 இந்திய ராணுவத்தில் சேர்க்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணை இன்று உலகிலேயே அதிசக்தி வாய்ந்த குரூஸ் மிசைலாக உள்ளது. 2 ஸ்டேஜ் மிசைலான பிரம்மோஸில் முதலாவது ஸ்டேஜில் சோலிட் ப்ரொப்பலன் பூஸ்டரும் இரண்டாம் ஸ்டேஜில் லிக்விட் ராம்ஜெட் அமைப்பும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்திய ராணுவமும் விமானப்படையும் கடற்படையும் பிரம்மோஸ் ஏவுகணையின் பல்வேறு பதிப்புகளை தொடர்ந்து சோதனை செய்து வருகின்றன. குறைவான ரெடார் சிக்னேச்சரும் உயர்வான சூப்பர்சோனிக் வேகமும் கொண்ட ஏவுகணையாக இருப்பதால் இது எதிரிகளின் உறக்கத்தை கெடுக்கும் ஒரு ஏவுகணையாக உள்ளது. நிலத்திலிருந்தும் வானிலிருந்தும் கப்பலிலிருந்தும் ஏவ முடிந்த பிரம்மோஸ் ஏவுகணையின் வேறுபட்ட பதிப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. தென்கிழக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் இருந்து பிரம்மோஸ் ஏவுகணையின் தேவையாளர்களாக நிறைய நாடுகள் இந்தியாவை நாடுகின்றன. மேற்காசியாவில் உள்ள நாடுகளும் பிரம்மோஸ் வாங்க முன்வருகின்றன.
மேக் 3 வேகத்துடன் சூப்பர்சோனிக் மோடில் ஏவிவிட்டால் பிரம்மோஸ் ஏவுகணையை தடுக்க எதிரிக்கு நேரம் கிடைக்காது. அதாவது தடுக்க நினைக்கும் போதே பிரம்மோஸ் எதிரியின் இலக்கை தாக்கி தகர்த்திருக்கும். இந்த ஏவுகணையின் துல்லியத்தன்மையும் பன்முகத்தன்மையும் காரணமாக பிரம்மோஸ் ஏவுகணைக்கு நிகரான ஏவுகணைகள் இல்லை என்ற நிலை உள்ளது இன்று உலகில். 8.5 மீட்டர் உயரமும் 60 சென்டிமீட்டர் குறுக்களவும் உள்ள ஏவுகணையின் எடை 3 டன் ஆகும். 200 முதல் 300 கிலோகிராம் எடையுடைய அணு ஆயுதங்களை சுமந்து கொண்டு ஒலியை விட 3 மடங்கு வேகத்தில் பாய்ந்து செல்ல முடிந்ததாகும் பிரம்மோஸ். முன்பு இந்தியா NBCRஇல் உறுப்பினராக இல்லாமல் இருந்ததால் பிரம்மோஸின் தாக்குதல் வரம்பு 290 கிலோமீட்டர் மட்டுமாக இருந்தது. NBCRஇல் உறுப்பினராகாத நாடுகள் 300 கிலோமீட்டருக்கும் அதிக தாக்குதல் வரம்புள்ள ஏவுகணைகளை பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்தியா 2016இல் NBCRஇல் அங்கமானது. அதனால் இன்று 600 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறனுள்ள பிரம்மோஸ் ஏவுகணைகள் பாரதத்தின் ஆவணாழையில் உண்டு.